மெய்யன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். வருடா வருடம் ஆடி மாதமும் வருகிறது, அம்மனுக்கு திருவிழாவும் வருகிறது. எல்லோரும் விசேஷமாக இந்த கங்கையம்மன் ஆலயத்திலே குழுமி இருக்கிறார். நாம் எதற்காக இங்கே சேர்ந்திருக்கிறோம், ஏன் இந்த திருவிழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று கொஞ்சம் சிந்திப்பதற்காக இந்த ஒரு ஞான தகவலை உங்களிடம் பரிமாறுகின்றேன். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அம்பத்தூர் என்ற இந்த திவ்யமான திருட்சேத்திரம் ஒரு வனாந்திர காடாக, ஒரு வனக்காடாக இருந்திருக்கிறது. இந்த வனக்காட்டிலே தவம் செய்வதற்காக ஆட்கொண்டேச மகரிஷி என்று ஒரு மகான் வருகிறார். இந்த ஆட்கொண்டேச மகரிஷி மூலிகைகளால், நிறைய மூலிகைகளால் இந்த உலகத்திற்கு மருத்துவ சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி மருத்துவ சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே இந்த வனக்காட்டிற்கு வருகை தந்து கங்கையம்மன் என்று சொல்லக்கூடிய இந்த அம்பாளை மூலிகைகளால் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்திருக்கிறார். அப்படி மூலிகைகளால் பூஜை செய்யப்பட்ட இந்த அம்பாளை இந்த வனப்பகுதிகளை வைத்து மிக விசேஷமாக தினந்தோறும் மூலிகைகளாலும் அந்த ரசவாத கட்டுகளாலும் அம்பாளுக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்தி தினந்தோறும் ஒரு தவ கோலத்திலே அவர் இந்த வனக்காட்டிலே, இந்த அற்புதமான தலத்திலே, அம்பத்தூர் என்ற திவ்யமான கஷேத்திரத்திலே வாழ்ந்து வந்திருக்கிறார். அவரது மூலிகை மனம் பரவ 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 அம்பாள் மிகுந்த குளிர்ச்சி அடைந்து அவர்களுக்கு காட்சி தந்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் மகனே என்று சொன்னபோது, அம்மா, இந்த வனக்காட்டிலே நீங்கள் எப்பொழுதும் தங்கியிருந்து இங்கே வருகை தரக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆயுள், ஆரோக்கியம், அஷ்ட ஐஸ்வர்யம், சகல சந்தான பாக்கியம் தந்து அவர்கள் வாழ்வு நலம் பெற உதவி செய்யும்படி அன்போடு வேண்டுகிறேன் என்று வரம் கேட்டார். அப்படியே ஆகட்டும் மகனே என்று சொல்லி பல ஆண்டுகள் அந்த தவத்திற்காகவும் பூஜைக்காகவும் காலங்கள் கடந்து கொண்டிருக்க ஆட்கொண்ட மகரிஷியுடைய காலம் முடிவடையும் போது அவருக்கு முக்தி அளித்து ஜீவ சமாதி பெற்ற தலமாகத்தான் இந்த கங்கையம்மன் ஆலயம் விளங்கி இருக்கிறது. அந்த காலகட்டத்திலே, அதாவது 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதிக்கு ஒரு வயதானவர்கள், அதாவது ஒரு அம்மா அப்பா வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிறார். அந்த மகளுக்கு நீண்ட காலமாக திருமணமாகாமல் இருந்திருக்கிறது. ஏன் திருமணமாகவில்லை என்றால் அவருடைய ஜாதக அமைப்பிலே 5வது பாவத்திலே புத்திர பாக்கியஸ்தானம் மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த பெண்ணுக்கு திருமணம் தட்டிக்கொண்டே சென்றிருக்கிறது. இந்த கங்கையம்மன் ஆலயத்திற்கு வருகை தந்து அவர்கள் பூஜை செய்து அவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைத்தது.
அப்படி திருமண பாக்கியம் கிடைத்த பிறகு கூட பல ஆண்டுகள் அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கிய பேர் இல்லாத காரணத்தினால் அந்த பெண் வந்து இந்த கங்கையம்மனை பூஜை செய்து அவர்களுக்கு நித்திய மூலிகை அபிஷேகங்கள் செய்யும் போது அவளுக்கு கரு உண்டாயிற்று. நன்றாக கவனியுங்கள் நண்பர்களே, அந்த குழந்தைக்கு, அந்த பெண் குழந்தைக்கு கரு உண்டாகி கருவை ஊக்குவித்து கொடுத்ததால் இந்த ஊருக்கு கருவூக்கு என்ற பெயர் ஏற்பட்டு காலப்போக்கிலே அது கருக்கு என்று மாறிவிட்டது. எனவே யாருக்கெல்லாம் இந்த வருடம் புத்திர பாக்கியம் இல்லையோ, யாருக்கெல்லாம் இந்த வருடம் திருமண பாக்கியம் இல்லையோ, அடுத்த ஆடி திருவிழாவிற்குள்ளாக அத்தனை பேருக்கும் ஒரு சத்புத்திர பாக்கியம் பிறக்க கங்கையம்மனுடைய அருள் பரிபாலம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஆட்கொண்டேஸ்வருடைய அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தண்டலம் என்று சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து வருகை தந்து திருவண்ணாமலையிலிருந்து ஒரு மிக விசேஷமான ஞான ஆலயத்தை ஸ்தாபனம் செய்து நம்மிடையே வருகை தந்திருக்கக்கூடிய விபூதி சித்தர் அவருடைய ஆசீர்வாதம் ஆட்கொண்ட மகரிஷியின் வழியாக வந்து எல்லோருக்கும் சேரட்டும். அடுத்தபடியாக குங்கும சித்தரையா வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் பல மகான்கள் இங்கே வந்து ஆட்கொண்டேச மகரிஷியுடைய ஞானத்தையும் அவர்கள் பெற்ற ஆசீர்வாதத்தையும் இந்த உலகத்திற்கு விதைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கருவை ஊக்குவிப்பதற்காக ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு திருமாங்கல்யத்தையும் கருவை வழங்கக்கூடிய புத்திர பாக்கியத்தை வழங்கக்கூடிய தேவதையாகவும் இங்கே அமர்ந்து அருள் பாலிக்கும் கங்கையம்மனை எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். இந்த ஆடி முடிந்து அடுத்த ஆடிக்குள் மாங்கல்யம் இல்லாத அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல அற்புதமான மாங்கல்யம் அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம். அடுத்து புத்திர பாக்கியத்திற்காக காத்துக் கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் இந்த கரு ஊக்கு என்று சொல்லக்கூடிய கருக்கு கிராமத்திலே அந்த அமர்ந்து அருள் பாலிக்கும் அந்த ஞான தேவதையின் ஆசீர்வாதத்தால் எல்லோருக்கும் அற்புதமான சத்புத்திர பாக்கியம் பிறக்க எல்லாம் வல்ல கங்கை அம்மனை பிரார்த்தனை செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு எல்லோரும் ஞான தேடலில் ஈடுபடுங்கள். வாழ்வியல் சிக்கல்கள், எல்லோருக்கும் நோய் நொடிகள் வரும், எல்லோருக்கும் பிரச்சனைகள் வரும், எல்லோருக்கும் புத்திர பாக்கியம், எல்லோருக்கும் தேடல்கள் இருக்கும். பூமியில் பிறந்த அத்தனை பேரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு தேவைக்காக புலம்பிக் கொண்டே இருக்கு. இந்த புலம்பல்கள் தீர ஞான சத்குருவை தேடுங்கள். எதற்காக இந்த பூமிக்கு புலம்பல்கள் எல்லாம் தீர்ந்து, தேவைகள் எல்லாம் தீர்ந்து, எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்று நிறை வாழ்வு வாழ எல்லாம் வல்ல அந்த ஆதி பரம்பொருளான மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான ஆதி சக்தி, சக்தி என்றால் பேராற்றலை உணர்வதற்கு நாம் எல்லோரும் தயாராவோம். அடுத்த ஆடிக்குள் நாம் நிச்சயமாக ஞான சத்குருவை அடைவோம் என்ற சங்கல்பத்தோடு இந்த அற்புதமான உரையை இதை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளையும், உலக ஒளி மையத்தினுடைய வழிகாட்டியாக விளங்கக்கூடிய கனிவகை ஆய்வு நெறியாளர் விஜயலட்சுமி அம்மா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்று இந்த கங்கையம்மன் ஆலயத்திற்கு என்னை அழைத்து சிறப்பித்த அத்தனை மெய் அடியார்களுக்கும் பணிவான நமஸ்காரங்களை சமர்ப்பணம் செய்து கண்ணியத்தோடு நிறைவு செய்கின்றேன். சகலம் சித்தி.